Hi friends, welcome to Cine Trends three point zero. Atlee Bollywood போனாலும் திருடன் திருடன்தான், வாய் கொடுத்து மாட்டிக்கொண்ட நம்ம சிவகார்த்திகேயன். நம்ம சிவகார்த்திகேயன் நடித்துள்ள ayalaan திரைப்படம் பொங்கல் ஸ்பெஷலாக ரிலீஸ் ஆகிறது. இந்த படத்தின் ப்ரமோஷன் நிகழ்ச்சியில் பேசிய சிவகார்த்திகேயன் அட்லி பாலிவுட் சென்றது பற்றி பாராட்டி பேசியிருந்தார். அட்லியிடம் மிஸ்டேக் இருந்தாலும் அவரது சாதனை பெரியது என பேசியிருந்த சிவகார்த்திகேயனை நெட்டிசன்கள் ட்ரோல் செய்து வருகின்றனர். சிவகார்த்திகேயன் தற்போது ராஜ்கமல் பிலிம்ஸ் பேனரில் உருவாக இருக்கும் எஸ்கே டுவெண்ட்டி ஒன் படத்தில் நடிக்க இருக்கிறார். இன்னொரு பக்கம் அவரது ayalaan திரைப்படம் ரிலீஸுக்கு ரெடியாகி விட்டது. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த படம் பல கட்ட போராட்டங்களுக்கு பின்னர் பொங்கல் ஸ்பெஷலாக வெளியாக உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. ரவிக்குமார் இயக்கத்தில் ஏ ஆர் ரகுமான் இசை அமைத்துள்ள ayalaan ஏலியனை பின்னணியாக வைத்து சயின்ஸ் ஃபிக்ஷன் ஜனர் படமாக உருவாகியுள்ளது. பொங்கலை முன்னிட்டு தனுஷின் கேப்டன் மில்லருக்கு போட்டியாக ayalaan வெளியாக உள்ளது. கடந்த வாரம் ayalaan இசை வெளியீட்டு விழா நடைபெற்றது. அடுத்து வரும் ஐந்தாம் தேதி ட்ரெய்லர் வெளியாகும் என படக்குழு அறிவித்துள்ளது. இந்த நிலையில் ayalaan படத்தின் ப்ரமோஷன் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட சிவகார்த்திகேயன் இயக்குனர் அட்லி குறித்து பேசியது வைரலாகி வருகிறது. அதாவது அட்லி அவரது சாதனைகளை அவரே முறியடித்து வருகிறார். கோலிவுட்டில் இருந்து பாலிவுட்டுக்கு சென்ற அட்லி ஷாருக்கானை ஹீரோவாக நடிக்க வைத்து ஜவான் படத்தை இயக்கினார். அது மட்டும் இல்லாமல் இந்த படம் ஆயிரத்தி இருநூறு கோடி ரூபாய்க்கு அதிகமாக வசூல் செய்தது. இதனை பாலிவுட்டே கொண்டாடும் போது தமிழ் திரையுலகமும் அட்லியின் வெற்றியை கொண்டாடி இருக்க வேண்டும். அதே நேரம் அட்லி இயக்கும் படங்கள் மீதும் கதை குறித்தும் விமர்சனங்கள் இருக்கின்றன. அதற்காக நாம் அட்லியை விட்டு கொடுத்து விட முடியாது. அதே போல் அவர் பாலிவுட் சென்று விட்டதால் நமக்கு தான் பெரிய இழப்பு. விரைவில் அட்லியும் விஜயும் இணைந்து சூப்பர் ஹிட் படம் கொடுப்பார்கள் என்பதாகவும் பாராட்டி இருந்தார். இதனை நெட்டிசன்கள் ட்ரோல் செய்தனர். சாரி ப்ரோ, அட்லி இல்லாமல் தமிழ் சினிமாவே நல்லா தான் இருக்கு. இந்தி இல்லை, உலகத்தில் எங்கே போனாலும் திருடன் திருடன் தான் என வெளுத்து வாங்கியுள்ளனர். அட்லி இதுவரை இயக்கிய எல்லா படங்களுமே கதை திருட்டு சர்ச்சையில் சிக்கியிருந்தன. முக்கியமான ஜவான் பல படங்களில் இருந்து கதைகளை திருடி உள்ளதாக ரசிகர்கள் விமர்சிப்பது குறிப்பிடத்தக்கது. ஜவான் படத்தின் ட்ரெய்லரை பார்த்ததுமே அட்லிக்கு நான் ஒரு மெசேஜ் செய்தேன். அதில் படம் கண்டிப்பாக மெகா ஹிட் அடிக்கும், நீ இந்த பக்கம் வரவே முடியாது, உன்னை அங்கேயே தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க என சொல்லியிருந்தேன். அது உண்மையிலேயே நடந்துவிட்டது. இதனை வேறு யாராவது சாதித்திருந்தால் அவரை தூக்கி வைத்து கொண்டாடுவார்கள். பரவாயில்லை, இனிமேலும் அட்லியை ஒன்றும் செய்ய முடியாது. அவரும் விஜயும் இணைந்தால் அந்த பிஸ்னஸ் வேறு லெவலில் இருக்கும். ஆனால் அது இப்போ மிஸ் ஆகுமே என்ற ஆதங்கம்தான் இருக்கிறது என்றார். சிவகார்த்திகேயனும் அட்லியும் ஸ்டார்கள் ஆகும் முன்னிலிருந்து நண்பர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான மற்றும் புது புது தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம Cine Trends three point zero சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thank you.